தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்கள் மன்னிக்கணும், நேற்றுக்கு காலையில் பதிவு போட முடியல. ஏராளமான நண்பர்கள் ஏமாற்றம் அடைந்திருப்பீர்கள். அது ஒரு முக்கியமான வேலையாக அலைஞ்சிட்டு இருக்கேன், அது இன்னும் முடியல. அதனால தான் இந்த சின்ன ஒரு தடங்கல். அதனால தான் இன்னைக்கு கூட வந்து வீடியோவாக இல்லாமல் வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு. சரி, விதுரர் வந்து திருதராஷ்டிரனுடைய கட்டளைக்கிணங்க நல்ல வேகமான குதிரைகளில் ஏறி காண்டவ பிரஸ்தம் போறாரு பாண்டவர்களை பார்க்கறதுக்கு. அங்கே போன உடனே அவருக்கு வந்து நல்ல மரியாதையான வரவேற்பு வழங்கப்படுகின்றது. ஆனால் விதுரரை பார்த்த உடனே தர்மருக்கு என்னவோ தோணுது, இல்லை அவர் முகத்துல ஏதோ ஒரு வருத்தம் இல்லை சோகம் தெரிகின்றது அப்படின்னு. இந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக எல்லா மனுஷங்களுக்கும் அப்படி தெரியும். கோபமாக இருக்கும், இல்லை வந்து சந்தோஷமாக இருக்கும், இல்லை ஒரு துயரத்தில் இருக்கும் அப்படின்னும் போது முகத்தை பார்த்தாலே தெரியும். ஆனால் இந்த திருட்டு பசங்களை முகத்தில் மட்டும் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிக்க முடியாதுங்க. அதாவது ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா அதை செய்வான். ஆனால் உள்ளுக்குள்ள ஐயோ எனக்கு விருப்பமே இல்லைங்க, வேற வழி இல்லாமல் செய்கிறேங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அந்த சந்தோஷத்தை பார்க்க முடியாது. அதே மாதிரி அவன் ஆதரிக்கின்ற ஒரு நபரோ இல்லை ஒரு காரணமோ தோல்வி அடைந்து விட்டது அப்படின்னு சொன்னால் நார்மலாக எல்லாருக்கும் துயரம் வரணும். ஆனால் வந்து அதை காமிச்சிக்க மாட்டான். அதுக்கு இதுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல. ஸோ இந்த அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்றது வந்து சாதாரணமானவர்களுக்கு, நல்ல மனிதர்களுக்கு மட்டும்தானே தவிர இந்த திருட்டு பயல்களுக்கு கிடையாது. இங்க விதுரர் ஏதோ மனவாட்டத்துடன் இருக்கின்றார் அப்படின்றத தர்மர் புரிஞ்சுக்கிறார். அவர் கேட்கிறாரு, விதுரரே, உங்க மனசு ஏதோ மகிழ்ச்சி இல்லாமல் காணப்படுகின்றது, இது நல்ல செய்தியோட தான் வந்திருக்கீங்களா? அங்க இந்திரபிரஸ்தத்துல வந்து அரண்மனையில பிள்ளைகள்லாம் வந்து அப்பாவுக்கு உதவியா இருக்காங்களா, பிரஜைகள் எல்லாம் அடங்கி இருக்கின்றார்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ விதுரர் சொல்றாரு, ராஜா அவர் வந்து ரொம்ப சந்தோஷமா தாங்க இருக்காரு, நல்ல மகிழ்ச்சியுடன் இருக்கின்றார், புத்திரர்களோட இந்திரன் மாதிரி ரொம்ப சுகமாக இருக்கின்றார். அவர் வந்து முதல்ல உங்களுடைய நலன் விசாரிக்க சொன்னார். அதற்கு பிறகு உன்னுடைய சகோதரர்கள், அதாவது அந்த கௌரவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் ஒரு சபை அமைத்திருக்கின்றார்கள். அது வந்து யுதிஷ்டா உன்னுடைய சபைக்கு சமமான அழகா இருக்கு, அதை நீ வந்து பார்க்கணும் அப்படின்றாங்க. அதே சமயத்துல சகோதரர்களுடன் நீ அந்த சபையில சொக்கட்டான் ஆடி மகிழ வேண்டும். நீங்க எல்லாம் மறுபடியும் ஒன்று சேர்றதுல அவருக்கு ரொம்ப விருப்பம் இருக்கின்றது. கௌரவர்கள்லாம் ஏற்கனவே அங்க வந்துட்டாங்க அப்படின்றாரு. சொல்லிட்டு, ராஜா, அந்த திருதராஷ்டிர மகாராஜா அவரால் உண்டாக்கப்பட்ட அந்த சபையில உக்காந்துட்டு இருக்க அந்த மோசமான சூதாடிகள் அவர்களை நீ பார்க்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்தேன், இதை நீ செய்யணும் அப்படின்றார் விதுரர். இப்போ பல சமயங்களில் நம்ம நண்பர்கள் கூட கேட்டிருந்தாங்க, ஏங்க துரியோதனன் தான் வந்து தப்பே பண்ணிட்டு இருக்கான், அதர்மமே பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் பீஷ்மர், துரோணர், கிருபர், விதுரர் இவங்கெல்லாம் ஏன் வந்து அங்கேயே இருந்தார்கள், அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள் அப்படின்னு. இதை வந்து நம்ம பல இடங்கள்ல இந்த மாதிரி சந்தர்ப்பங்களையும் அதற்கான விளக்கங்களையும் கூடவே நம்ம பார்க்கலாம். பட் இங்கே வந்து நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். விதுரர் அவர் வந்து திருதராஷ்டிரனின் கட்டளைக்கு உட்பட்டவர். இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா திருதராஷ்டிரன் அதுக்கப்புறம் பாண்டு அப்படின்னு பதவி வரும்போது, சரி திருதராஷ்டிரன் அவர்களுக்கு உடற்குறை இருக்கின்றது, அதனால பாண்டுவுக்கு பட்டம் கட்டினார்கள். இப்போ பாண்டு இல்லை அப்படின்னும் போது உடனே அடுத்த தலைமுறைக்கு போயிட்டாங்க. அந்த பக்கம் துரியோதனனா இல்லை வந்து யுதிஷ்டனா அப்படின்னு. திருதராஷ்டிரன், பாண்டு, அதற்கு பிறகு விதுரன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, தர்மமே வடிவானவர் இல்லையா. ஆனா அவரை வந்து இவங்க ஜோன் ஆஃப் கன்சிடரேஷன்ல கொண்டு வரவே இல்லை. இத்தனைக்கும் மூன்று பேருமே வியாச பகவானுக்கு பிறந்தவர்கள். அம்பிகாவுக்கு பிறந்தவர் திருதராஷ்டிரன், அம்பாலிகாவுக்கு பிறந்தவர் பாண்டு. அதற்கு பிறகு ஏன்னா திருதராஷ்டிரனுக்கு வந்து கண்கள் கிடையாது அப்படின்றதுனால அம்பாலிகாவுக்கு குழந்தை வேண்டும் என்பதற்காக பாண்டு பாண்டு வந்து வெளிறிய உடலோடு பிறப்பார் அப்படின்லாம் வியாசர் சொல்றாரு. அதனால இன்னொரு புத்திரன் வேண்டும் அப்படின்னும் போது அம்பிகா அம்பாலிகா ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க, வேற ஒரு பணிப்பெண்ணை வியாசரிடம் அனுப்பி வைக்கின்றனர். அவருக்கும் இது தெரியும். அந்த பெண்ணுக்கு பிறந்த குழந்தை தான் விதுரன். அவர் விதுரனுடைய பிறப்பு என்னன்றதை பத்தி நம்ம கடந்த பதிவுல பார்த்தோம். அப்போ தந்தை ஒன்றுதான் அப்படின்னும் போது திருதராஷ்டிரன், பாண்டு அவர்கள் இருக்கின்ற அதே உரிமை செல்வாக்கு விதுரனுக்கு கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவருடைய தாய் அரச குலம் இல்லை அப்படின்றதுனால அவரை பத்தி யாருமே வந்து அடுத்தது இவருக்கு பதவின்றதை பத்தி பேசவே இல்லை. இப்போ அங்க வந்து அந்த குலத்துல பிறந்திருந்தாலும் இவர் திருதராஷ்டிரரின் கட்டளைக்கு உட்பட்டவர், அதை மீறி எதையும் செய்யக்கூடாது. சரி, ஏன் அங்கேருந்து இங்க வரக்கூடாதா அப்படின்னா இதுனா கட்சி மாறுற மாதிரியா? அவரு வந்து அந்த குலத்தில் பிறந்தவர், அந்த வம்சத்துல அப்படி வாரிசா வருகின்றவர், அதனால அதை விட்டுட்டு அவர் வர முடியாது, அதனால தான் அவர் அங்கேயே இருக்கின்றார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கூடவே முதல்ல சொன்ன மாதிரி திருதராஷ்டிரனின் கட்டளைக்கு உட்பட்டவர், அதனால அவர் சொல்றதை செஞ்சே ஆக வேண்டும். அதே சமயத்துல அவர் கேட்கும் போது அவர் தர்மத்தை எடுத்து சொல்றார், கேட்காத சமயங்களிலும் எடுத்து சொல்ல போகின்றார். அதை நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அது மட்டுமே அவரால் செய்ய முடிந்தது, அதை மீறி அவரால் எதையும் செய்ய முடியாது. அதனால தான் திருதராஷ்டிரன் சொன்ன உடனே அவர் இங்க வந்து யுதிஷ்டிரனை அழைக்கின்றார். கூடவே எல்லா உண்மைகளையும் அவர் முழுசாவே சொல்றார். அப்போ யுதிஷ்டர் கேட்கிறாரு, விதுரரே, சூதாட்டம் அப்படின்னாலே கலகம் நிச்சயமா வரும். இதை தெரிஞ்சவன் எவன் சூதாடுவான்? ஆனா நீங்க எது சரின்னு நினைக்கிறீங்களோ நாங்க அதுபடி செய்யறோம். ஏன்னா நாங்க என்னைக்குமே உங்க பேச்சை கேட்டு தான் நடக்கிறவங்க அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அந்த அரக்கு மாளிகையிலிருந்து அவர்கள் தப்பித்ததற்கு காரணமே விதுரருடைய அறிவுரைகள் தான். ஸோ அதை தான் அவங்க சொல்றாங்க, உங்க பேச்சு கேட்டு தான் நாங்கள் நடக்கிறோம், நீங்க எது சரின்னு நினைக்கிறீங்க அப்படின்னும் போது விதுரர் சொல்றாரு, யுதிஷ்டா, இந்த சூதாட்டம் தான் எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர்னு எனக்கு தெரியும். ஆனால் அதை தடுக்கிறதுக்கு நான் எவ்வளோ முயற்சி பண்ணேன். ஆனாலும் ராஜா என்ன உன்னை அழைத்து வருமாறு அனுப்பியிருக்கின்றார். இதையெல்லாம் கேட்ட பிறகு உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நீ முடிவெடுத்துக்கொள் அப்படின்றாரு. அப்போ எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். சொல்லிட்டு இதுக்கு மேல உன்னுடைய டிசிஷன் அப்படின்றாரு. இப்போ யுதிஷ்டர் கேட்கிறார், விதுரரே, அங்க திருதராஷ்டிர மகாராஜாவோட பிள்ளைகள் அவங்கள தவிர இந்த மாதிரி சூதாடுறதுக்கு வேற யார் யாரெல்லாம் சூதர்கள் இருப்பாங்க, அவங்களோட நான் எத்தனை தடவை ஆட வேண்டியிருக்கும், இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னும் போது விதுரர் சொல்றாரு, இந்த காந்தார தேசத்து அரசனாகிய சகுனி அவன் வந்து எல்லாரையும் விட சிறப்பாக ஆடுவான். அவன்லாம் காய் வந்து அப்படியே அவன் கைக்கு கட்டுப்பட்டவைகள். அவன் மட்டும் இல்லாம விவிமசதி, சித்திரசேனன், சத்யபிரதன், புருமிதரன், ஜெயன் அப்படின்ற அரசர்களும் அங்க ஆடுவாங்க அப்படின்னும் போது இதை கேட்ட உடனே யுதிஷ்டர் சொல்றாரு, ஹ, எவ்வளோ பயங்கரமான சூதாடிகள் அந்த சபையில ஆடுறதுக்கு உக்காந்துட்டு இருக்காங்க. இப்பதான் அந்த ஒரு வார்த்தையை தர்மர் கூறுகிறார், பிரம்மதேவனால இந்த உலகம் அனைத்துமே விதிவசத்தில் இருக்கின்றது, யாருமே வந்து இண்டிபெண்டா சுதந்திரமாக இல்லை. விதுரரே, நீங்க எல்லாம் தெரிஞ்சவர். திருதராஷ்டிர மகாராஜா கட்டளை இட்ட பிறகு நான் வந்து அங்க போகாம இருக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டேன். புத்திரனுக்கு வந்து தந்தை மீது எப்பவுமே பற்று இருக்கும். இங்க வந்து திருதராஷ்டிரனையும் அவருடைய பெரியப்பா இருந்தாலும் தந்தை ஸ்தானத்துல தான் வச்சு பார்க்கிறாரு. தந்தையை விட ஒரு படி மேலன்னு கூட சொல்லலாம் பெரியப்பா அப்படின்னும் போது அதை தான் சொல்றார், பிதாவின் மேல் புத்திரனுக்கு என்றைக்குமே பற்று இருக்கும். நீங்க எனக்கு என்ன சொல்றீங்களோ அதை வந்து நான் செய்யறேன். அந்த சகுனி அவன் வந்து சுலபமாக ஜெயிப்பான் அப்படின்னு எனக்கு தெரியும். அவனா என்ன கூப்பிடாத வரைக்கும் நான் அவனோட ஆடப்போவதில்லை. ஆனால் அவன் என்னை அழைத்து விட்டான் அப்படின்னு சொன்னா நான் வந்து திரும்பி போக மாட்டேன்.
இது வந்து நான் எடுத்துக்கொண்ட ஒரு விரதம், சபதம் அப்படின்றான். இந்த மாதிரி சபதங்கள் நம்ம நிறைய பார்க்குறோம் மகாபாரதத்தில். இந்த சபதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நமக்கு நாமே விதித்து கொண்ட ஒரு கட்டுப்பாடுகள் இல்லையா? இப்போ நானே எனக்கு ஒரு கட்டுப்பாடை விதிச்சுட்டு அதை நான் மீறுறேன் அப்படின்னு சொன்னால் என்ன சொல்ல போகிறாங்க? என்னப்பா இப்படி ஒரு சபதம் எடுத்த, இவ்வளோதான் சொல்ல போகிறாங்க. இது வந்து சட்டப்படி எந்த விதமான குற்றமும் கிடையாது. ஆனால் தர்மம்னு ஒன்று இருக்கு. என்னப்பா வாக்கு கொடுத்துட்டு அதை இப்படி மீறிட்டியே அப்படின்னு கேட்டா தர்மப்படிதான் அது தவறு, சட்டப்படி கிடையாது. சட்டத்தை விட தர்மம் மேலானது, தர்மம் சூக்ஷ்மமானது. அந்த தர்மத்துக்கு எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் கொடுத்திருந்தார்கள், தர்மமே வாழ்க்கையாக அமைந்திருந்தது அப்படின்றத நம்ம மகாபாரதத்துல பார்க்கிறோம். இதுதான் sanatana dharma அப்படின்னு சொல்லப்படுவது. ஆனா இன்னைக்கு வந்து வாக்கு கொடுத்துட்டு அதெல்லாம் சொன்னோம், ஆனா அதுக்காக அதை ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. இதை சொல்லிட்டு யுதிஷ்டர் என்ன பண்றாரு, பிரயாணத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை எல்லாம் செய்கிறார். அதுக்கப்புறமா அவர்களுடைய சகோதரர்கள் திரௌபதி, அதுக்கப்புறம் அங்கே இருக்கின்ற அமைச்சர்கள், பணியாட்கள் எல்லாரையும் அழைத்து கொண்டு ரதங்கள், யானைகள், குதிரைகள் அப்படின்னு ஒரு பெரிய ஊர்வலம் மாதிரி அவங்க போறாங்க. போறவங்க என்ன பண்றாங்க, நகருக்கு வெளியில ஒரு இடத்துல வந்து இப்போ நம்ம அந்த டென்ட்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு முகாம் அமைத்து தங்குகிறார்கள். இந்த இடத்துல விதுரர் அவர் வந்து யுதிஷ்டிரரை சந்திக்கிறார். பார்த்துட்டு இந்த திருதராஷ்டிரனும் அவரது மகன் துரியோதனனும் என்னவெல்லாம் திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்றத அப்படியே ரொம்ப சோகத்தோட சொல்றார். இந்த ராஜசூய யாகத்துல உங்களுக்கு கிடைத்த செல்வம், தனங்கள், கப்பம், அந்த அரசர்கள் கொடுத்த மரியாதை, இதையெல்லாம் பார்த்து துரியோதனனுக்கு உள்ள அந்த பொறாமை கொழுந்து விட்டு எரிகின்றது. அதனால எப்படியாவது உங்களை வீழ்த்த வேண்டும், உங்ககிட்டேருந்து அதை வந்து அபகரிக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறான். இதுக்காகத்தான் சகுனி வந்து சூதாடி எல்லாவற்றையும் நான் நம் பக்கம் இழுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு ஒரு உபாயம் சொல்லியிருக்கான். இதை வந்து திருதராஷ்டிரன் கிட்ட போய் சொல்றாங்க. அவரும் இதை ஒத்துக்கிட்டு தான் வந்து இல்லை இல்லை இங்கே ஒரு புதுசாக ஒரு சபை நிர்ணயித்திருக்கிறேன், அதில் வந்து நீங்கள் பாண்டவர்களை குறிப்பாக யுதிஷ்டிரரை வந்து சூதாடுவதற்கு அழைத்து வா அப்படின்னு நினைச்சிருக்காரு அப்படின்ற விஷயங்களை எல்லாம் கவலையோடு சொல்கிறார். ஆனால் யுதிஷ்டிரர் என்ன சொல்றாரு, இல்லை விதுரரே, நான் வந்து இந்த மாதிரி ஒரு விரதம் மேற்கொண்டிருக்கிறேன், ஒரு சபதம் எடுத்திருக்கின்றேன். என்னுடைய குலத்தார் அவங்க என்ன சொன்னாலும் நான் அதை கேட்பேன், அதை வந்து நான் மீற மாட்டேன் அப்படின்னு. அதனால திருதராஷ்டிர மகாராஜாவை கூப்பிட்ட பிறகு நான் சூதாடுகிறேன், இதிலிருந்து நான் திரும்பி போவதில்லை அப்படின்றார். இதுல யுதிஷ்டர் ரொம்ப அழகா ஒரு கருத்து சொல்றார். அந்த மின்னலானது அப்படியே பளிச்சுன்னு மின்னும், மின்னும் போது கண்ணை பறித்து விடும். அதே மாதிரி அந்த விதியானது மனுஷனுடைய மதியை பறித்து விடுகிறது. என்னைக்குமே ஒரு மனுஷன் அந்த வலையில் கட்டப்பட்டவன் போல விதிவசப்படுகிறான். நாமெல்லாம் வந்து சுதந்திரமா முடிவெடுக்கிறோம், என் இஷ்டப்படிதான் எல்லாம் நடக்கின்றது, நான் ஆணையிட்டபடிதான் எல்லாம் நடக்கின்றது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எல்லாமே விதிப்படிதான். விதி என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், ஏங்க எல்லாமே விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னா விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்றாங்களே, இது ரெண்டும் கான்ட்ராவா இருக்கு அப்படின்னு. அது அப்படி கிடையாது. இது சரியான சந்தர்ப்பம் வரும்போது இதை பத்தி நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு யுதிஷ்டிரன் என்ன பண்றார், எல்லாரோடும் சேர்ந்து அரண்மனைக்கு போகின்றார். போன உடனே அங்கே வந்து திருதராஷ்டிர மகாராஜா, அதுக்கப்புறம் பீஷ்மர், துரோணர், கிருபர், விதுரர் இவர்களை எல்லாம் சந்தித்து ஆசீர்வாதம் பெறுகிறார். அதுக்கப்புறம் துரியோதனன், சகுனி, கர்ணன், மற்ற சகோதரர்கள் எல்லாரையும் சந்திக்கிறார். அதுக்கப்புறம் அங்கே திரௌபதி வரும்பொழுது அங்கே இருக்கின்ற அந்த திருதராஷ்டிரனுடைய மருமக்கள் அவங்கெல்லாம் திரௌபதி அணிந்திருக்கின்ற அந்த அணிகலன்கள், நகைகள் அதெல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைந்ததா சொல்ல முடியாதுன்றாங்க. அதாவது பொறாமை அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனாலும் அவ்வளோ இதை பார்க்கும்போது அவங்க மனதில் மகிழ்ச்சி இல்லாமல் போய்விட்டது. அதற்கு பிறகு காந்தாரியை போய் சந்திக்கின்றார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டவர்கள் அஞ்சு பேரும் திருதராஷ்டிரரை போய் சந்திக்கும் பொழுது அவருடைய கட்டி தழுவி உச்சி மோந்து அவர்களை வரவேற்கிறார். அப்படியே என்னவோ பாசம் பொங்கி வழிகின்ற மாதிரி தான். ஆஹா, என்னுடைய தம்பி மக்கள் வந்து விட்டார்களா, வாங்க வாங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்றத வந்து இப்படி அவர் காண்பிக்கின்றாராம். அதற்கு பிறகு இரவு எல்லாருக்கும் அந்த அரண்மனையில் விருந்து நடக்கின்றது. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து அந்த பஞ்சுமெத்தைகளில் உறங்கச் செல்கின்றனர். அடுத்த நாள் தான் இந்த சூது ஆரம்பிக்க போகின்றது. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.